معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال.
إن الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين إلى يوم الدين، أما بعد. فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. கடலின் எல்லைக்கு கரையை படைத்து, கரையில் காய்கறி விளையச் செய்து, உயிர்கள் அதற்கு உணவமைத்து, அன்பு மக்களின் பசியை தீர்த்து, நம்மை நற்சூழலில் வாழச் செய்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இவ்வுலகிற்காக அனுப்பப்பட்ட அத்துணை நபிமார்கள் மீதும், குறிப்பாக நம் சமூகத்திற்கு நேர்வழி காட்ட வந்த பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் மற்றும் இந்த மஜ்லிஸில் கூடி குழுமியிருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற உயர்ந்த பிரார்த்தனையோடு என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தமிழகம், நம்முடைய தமிழ்நாடு என்பது பாதுகாப்பு நிறைந்த நாடாக இருக்கிறது, வந்தாரை வாழ வைக்கும் நாடாக இருக்கிறது, பாசமும் பரிவும் கொண்ட நாடாக இருக்கிறது, சுதந்திரமும் கண்ணியமும் புரிந்த நாடாக இருக்கிறது, நாகரிகம் செறிந்த நாடாக இருக்கின்றது போன்ற தமிழ்நாட்டுடைய சிறப்பையும் கண்ணியத்தையும் சொல்லிக்கொண்டே போகலாம். ஏனென்று சொன்னால் இந்த தமிழ்நாட்டிற்கென்று பல சிறப்பு சிறப்பு சரித்திரங்களும் சம்பவங்களும் இந்த தமிழகத்தில் பொழிந்து கிடைக்கின்றன. நாம் இந்த தமிழ்நாட்டில் எவ்வளவுதான் போர்கள் நிகழ்ந்திருந்தாலும் இந்த தமிழ்நாட்டில் ஒற்றுமை என்பது மக்களிடையே அதிகம் பரவி கிடந்தது. அதனுடைய பெருமை இந்த தமிழ்நாட்டிற்கே சேரும். அப்படிப்பட்ட ஒரு அழகிய ஒரு ஒற்றுமை வாய்ந்த நாட்டில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது நாம் இந்தியாவை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அங்கு ஏராளமான மோசமான நிகழ்வுகள் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மக்கள் அனைவரும் அங்கே மோசமான செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சுதந்திரம் எனும் பெயரில் இரக்கமற்ற செயல்கள் எல்லாம் அங்கே நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நாமெல்லாம் அறிந்திருப்போம், மணிப்பூரில் நடந்த அந்த இரு பெண்களுக்கு நடந்த கொடூரமாக இருக்கட்டும், கொல்கத்தாவில் பெண் மருத்துவருக்கு நடந்த அந்த சம்பவமாக இருக்கட்டும், இன்னும் பல்கீஸ் பானு போன்ற பெண்மணிகளுக்கு நடந்த பாவமாக இருக்கட்டும், இன்னும் ஆசிஃபா முண்டா போன்ற சிறு குழந்தைகளுக்கு நடந்த ஒரு துயர சம்பவமாக இருக்கட்டும், இவ்வளவு கீழ்த்தரமான ஒரு அசிங்கமான சம்பவ சில செயல்கள் எல்லாம் அங்கு இறக்கப்பட்ட நிலையில் அங்கு மக்கள் செய்து வருகிறார்கள். இதையெல்லாம் நான் இங்கே ஏன் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இப்படிப்பட்ட செயல்கள் அனைத்தும் அடுத்து நாம் இங்கே அழகாக வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த தமிழ்நாட்டின் கதவையும் தட்ட ஆரம்பிக்கின்றது. ஆம் சகோதரர்களே, இந்த தமிழ்நாட்டில் ஒரு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுகிறது. பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பற்ற சூழல் ஏற்படுகிறது. இன்னும் அராஜகமும் அக்கிரமமும் இங்கு அதிகமாகிறது. நாமெல்லாம் இன்னும் அறிந்திருப்போம், ஜாதி எனும் பெயரில் ஆணவ கொலைகள் எல்லாம் தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால், இந்த நான் எடுத்திருக்கும் தலைப்பின் கீழ் இந்த பொய் வழக்கினும் போர்க்களம் இன்னும் அதிகமாக செய்து கொண்டுதான் வருகிறார்கள். ஏழைகள் மீதும் அப்பாவி ஜனங்கள் மீதும் பொய் வழக்கு போட்டு அவர்களை வாழ்நாள் முழுவதும் சிறையில் அடைக்கும் பாவம் நமது தமிழ்நாட்டில் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறு இருக்கும் பொழுது இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் பின்புலம் யார் என்று பார்த்தால், இங்கு நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம், அந்த பிரச்சனைகளுக்கு ஒவ்வொருவருக்கும் பின்னாடியும் காவல்துறையினுடைய பங்கு இருப்பது நமக்கு தெரிய வருகின்றது. ஆம் சகோதரிகளே, நம்மை பாதுகாக்கும் இந்த காவல்துறையர்கள் நமது வாழ்க்கையை சிதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நம்மால் நம்ப முடியுமா? உதாரணமாக சொல்கிறேன், நமது ராணுவம், இந்திய ராணுவம் நம் இந்தியாவின் எல்லையை பாதுகாப்பதற்காக அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய வேலையை அவர்கள் அந்த நமது எல்லையில் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களால் அங்கே ஜம்மு காஷ்மீரில் அங்கு வாழும் பெண்களுக்கு அவர்களால் ஏற்படும் இன்னல்கள் ஏராளமாக உள்ளது. அதையெல்லாம் மறைக்கப்படுவதாக இருந்தாலும் அந்த பாதுகாப்புக்கான அடிப்படை அங்கே செய்யப்பட்டு போகிறது. இதே நிலைமைதான் இங்கே தமிழ்நாட்டிற்குள்ளும். நம்மை பாதுகாக்க பொருத்தப்பட்டிருக்கும் இந்த காவல்துறையினர் நம் வாழ்க்கையை சிதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு சோகமான துயரமான சம்பவமாகத்தான் இருக்கின்றது. உதாரணமாக சொன்னால், இங்கு சில மாதங்களுக்கு முன் அஜித் குமார் என்ற ஒரு இளைஞனை எந்த விசாரணையும் இல்லாமல், அதாவது ஒரு கோயில் பாதுகாவலரை எந்தவித விசாரணையும் இல்லாமல் அடித்து கொன்ற சம்பவம், ஒரு காவல்துறையினர் அடித்து கொன்ற சம்பவம் நம் இதயத்தை வருத்துகிறது. இதையடுத்து இந்த தலைப்பின் கீழ் நான் பேச வந்த ஒரு சம்பவத்தை தான் இங்கே நான் உங்களுக்கு முன் எடுத்து வைக்கின்றேன். செப்டம்பர் 27 திருவண்ணாமலையில் நடந்த துயர சம்பவம் நாம் இங்கே சிலர் அறிந்திருப்போம், சிலர் அறியாமல் இருந்திருப்போம். அந்த சம்பவத்தை நாம் பார்த்தோமேனால், ஆந்திர பிரதேசத்திலிருந்து நாம் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு திருவண்ணாமலைக்கு சாமி கும்பிடுவதற்காக ஒரு குடும்பம் வாழைத்தார் கொண்ட ஒரு லாரியில் ஏற்றி வந்து கொண்டிருக்கிறது. யார் என்றால் ஒரு அம்மா, ஒரு 19 வயது கொண்ட ஒரு பெண், இன்னும் அந்த அம்மாவுடைய அண்ணன், அதாவது அந்த பெண்ணுடைய மாமா, 3 பேரும் ஒரு லாரியில் நள்ளிரவில் வருகிறார்கள் நம் தமிழ்நாட்டிற்குள். அப்ப அவ்வாறு வரும் பொழுது சாதாரணமாக நம் காவல்துறையினர்கள் பரிசோதிப்பது வழக்கம் தானே. அதுபோல அந்த லாரியை மறித்து அந்த அந்த குடும்பத்தை வழிமறித்து சோதனையில் ஈடுபடுகிறார்கள். அப்படி லாரி முழுவதும் சோதனையில் ஈடுபட்ட பிறகு அவர்களும் விசாரிக்கிறார்கள். இந்த மாதிரி ஆந்திராவிலிருந்து வந்து வருவோம் என்பதை அவர்கள் தெரிந்து கொள்கிறார்கள். இப்படி இருக்கும்போது அவங்க அந்த காவல்துறையினர்கள் அவங்கள காட்டி விடாம அந்த வண்டி ஓட்டுபவரிடம் சொல்கிறார்கள், நீ வந்து இந்த வாழைத்தாரெல்லாம் அந்த தமிழ்நாட்டில் லோடு இறக்கி வச்சுட்டு இந்த ரெண்டு பேர்த்த வந்து கூட்டிட்டு போ, உன்னுடைய தங்கச்சியும் உன்னுடைய தங்கச்சியோட பொண்ணையும் வந்து நீ கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. இவங்க நம்ம நாட்டுக்கு புதுசா வந்திருக்காங்க, என்ன செய்யறதுனே தெரியல. அப்போ அப்படி இருக்கும்போது அவங்க வந்து என்ன பண்றதுனே தெரியாம சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த மாமா வந்து போயிடுறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் தான் தனியா இருக்காங்க. இப்போ இந்த இரண்டு காவல்துறையர்கள் அங்க இருக்கிறாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஒரு மனம் வருந்துகிற ஒரு விஷயமாக அவர்கள் அங்கு மேற்கொள்கிறார்கள். அவர்கள் அந்த 19 வயசு பெண்ணை அழைத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து செல்வதாக அழைத்து செல்கிறார்கள். செல்லும் வழியில் ஒரு சுடுகாட்டில் வைத்து அந்த பெண்ணை மானபங்கம், அதாவது சீரழிக்கிறார்கள் அவர்கள் அந்த பெண்ணுடைய அம்மாவின் முன்னிலையில். இது மட்டுமின்றி அவர்கள் அந்த நிலையிலேயே அந்த போலீசார்கள் அவர்களை விட்டு செல்கிறார்கள். காலை வரை அந்த பெண்மணி அங்கே இருக்கிறார். காலை வந்த ஒரு நபர் அந்த பெண்மணியை மீட்டு மருத்துவமனைக்கு இட்டு சென்று சிகிச்சை பெறுகிறார். அப்போது அவ்வாறு இருக்கையில் அந்த சிகிச்சை முடிந்த பிறகு அந்த பெண்மணி கொடுத்த குற்றச்சாட்டின்படி அந்த இரண்டு போலீசார்களையும் கைது செய்து அந்த போலீசார்களுக்கு வேலையை விட்டு நீக்கம் செய்து இன்னும் அவர்களை சிறையில் அடைக்கிறார்கள். இப்பொழுது சற்று யோசித்து பாருங்கள் சகோதரர்களே, நான் முன்னாடி கூறிய தமிழ்நாட்டுடைய சிறப்பிற்கு இப்பொழுது இருக்கும் தமிழ்நாடு சரியானதாக இருக்கின்றதா? நாம் எவ்வளவு சிறப்பை கொண்ட நாடு என்று நான் முன்னாடி வழியில் நான் பெருமையுடன் கூறினேன். அதற்கெல்லாம் ஒரு இலக்கு ஏற்படும் வண்ணம் இந்த மாதிரியான சம்பவங்கள் இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த செய்தியை கேட்டாலே நம் நெஞ்சமெல்லாம் பதறுகின்றது. இதை நாம் எவ்வாறு அணுக வேண்டும் என்றால் இதனுடைய தீர்வை நாம் தான் காண வேண்டும். இரண்டு வழிகளில் இதற்கான தீர்வை நம்மால் மேற்கொள்ளலாம். ஒன்று, நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இந்த காவல்துறை ஒட்டுமொத்தமும் அழுக்கானது, இந்த காவல்துறை ஒட்டுமொத்தமும் கேவலமானது என்று நம்மால் ஒதுக்க முடியாது. சொல்லப்போனால் திருவண்ணாமலை போலீஸ் காவல்துறை அனைவரும் சேர்ந்துதான் அந்த இரு காவல்துறை இந்த காவலர்களையும் கைது செய்தார்கள். பொதுவாக எந்த காவல்துறையும் சக காவல்துறையினரை மாட்டி விட மாட்டார்கள். அவர்கள் எவ்வாறு தப்பித்து வைக்கலாம் என்றுதான் அவர்கள் நினைப்பார்கள். ஆனால் இந்த காவல்துறை அவர்களை இந்த சட்டத்தின் முன் நிப்பாட்டி தண்டனையை அவர்களுக்கு வாங்கி கொடுத்தார்கள். ஆக நாம் அனைத்து காவலர்களையும் ஒதுக்கிவிட முடியாது. நாம் அந்த காவல்துறையில் இருக்கும் ஓட்டைகளை நாம் சரி செய்ய வேண்டும். அப்பொழுது நாம் அந்த நிலைமைக்கு முதலில் செல்ல வேண்டும்.
நாம் ஒழுக்கமாக இருந்து நம்முடைய வாழ்வில் அந்த நிலைமைக்கு வந்தோம் என்று சொன்னால் காவலர்களுக்கு என்று ஒரு மரியாதை இந்த தமிழ்நாட்டில் என்பது ஏற்படும். நாம் அறிந்திருப்போம், நம்ம வந்து ஒரு பைக்ல போயிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து எந்த தப்புமே செஞ்சிருக்க மாட்டோம். ஹெல்மெட் போட்டிருப்போம், லைசன்ஸ் வச்சிருப்போம், வண்டிக்கு தேவையான எல்லாமே வச்சிருப்போம். அப்படி இருந்துமே போலீஸ்காரனை பார்த்தா பயந்து அவங்களை விட்டு விலகி போவோம். ஏன்? அவங்க ஏதாவது ஒரு ஃபைன் போடுவாங்க, இல்லை நம்ம எதை நல்லாவே இருந்தாலும் ஊது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்துல தான் அவங்க வந்து அப்படி விலகி போவாங்க. இந்த பயம் ஏன் ஏற்படுது? நம்ம வந்து சரியாக இருந்தாலும் ஏன் காவல்துறை மட்டும் பயம் ஏற்படும்னா, அப்படிப்பட்ட நபர்கள் அந்த காவல்துறையில் இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் அங்கே அவர்கள் அப்படி பயந்து கொள்கிறார்கள். இரண்டாவதாக பார்த்தால் நாம் இந்த பிரச்சனையை ஒழுக்கம் ரீதியாகவும் இன்னும் இன்று ஜுமாவில் அரங்கேறிய ஹயா, அதாவது வெட்கம் ரீதியாகவும் நாம் இதனை அணுக வேண்டும். நாம் இந்த நாட்டில் ஒழுக்கமாகவும் இன்னும் வெட்க உணர்வோடும் இருந்தோம் என்று சொன்னால் இது இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் களைய ஒரு தீர்வாக அமையும். ஒழுக்கத்தை பற்றி அல்லாஹ் தஆலா அறிவுரை நமக்கு கூறுகிறான். இன்னல்லாஹ யஅமுரு பிஅத்லி வல் இஹ்சானி வல் ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷா வல் முன்கர் வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். தினமாக அல்லாஹ் நீதி செலுத்தும்படியும் நன்மையை செய்யும்படியும் உறவினர்களுக்கு ஈந்தும்படியும் கட்டளையிடுகின்றான். மேலும் மானக்கேடான வெறுக்கத்தக்க மற்றும் அக்கிரமான செயல்களை விட்டும் விலக்குகின்றான். நீங்கள் படிப்பினை பெறும் பொருட்டு உங்களுக்கு அறிவுரை வழங்குகின்றான், கூறுகின்றான் என்பதாக சொல்கின்றான். ஆக சகோதரர்களே, நாம் இங்கே அல்லாஹ் கூறிய வண்ணம் ஒழுக்கமாக இருந்தோம் என்று சொன்னால் இந்த தமிழ்நாட்டை நாம் ஒரு அழகிய பூங்காவாக நம்மால் மாற்ற முடியும். ஆக அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. மிக இப்படிப்பட்ட துயர சம்பவங்கள் எல்லாம் நாம் கரண்ட் இஷ்யூகள் எல்லாம் நாம் அறிந்து அதை எவ்வாறு களைய வேண்டும், அதை எவ்வாறு தீர்வு காண வேண்டும் என்பதை நாம் அறிந்து அதை நாம் இந்த சமூகத்திற்கு ஒரு தீர்வை கொடுத்தோம் என்றால் இந்த தமிழ்நாடு செழிக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அழகிய தமிழ்நாடாக நாம் நம்முடைய தலைமுறை மாற்றுவோம் என்று கூறி என்னுடைய இந்த உரையை தெரிவிக்கின்றேன். வாஹிரதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.